இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு முன்னாடி நம்ம தேசிய கொடி ஏந்தி, அதாவது பகல்காம் தாக்குதல் நடைபெற்று அந்த பகல்காம் தாக்குதலுக்கு தக்க பதிலடியாக நமது பாரத பிரதமர் அவர்கள் பாரத இராணுவமும் பாகிஸ்தானுக்குள்ள பூந்து, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல பூந்து 11 இடத்துல குறிப்பா தாக்குதல் பண்ணி பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஏவுகணைகள் இருக்கக்கூடிய அணு ஆயுதங்கள் இருக்கக்கூடிய அக்னூர் ஏவுகணை தளம் உட்பட அனைத்து பகுதிகளையும் தாக்கி உலக நாடுகளுக்கே இன்றைக்கு பாரத நாட்டுடைய வெப்பன் மேல ஒரு மிகப்பெரிய மரியாதை வரக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி அந்த இராணுவ வீரர்களுக்கு மரியாதை செய்யும் விதமாக தேசிய கொடி ஊர்வலம் இன்னைக்கு காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு விஷயத்தை நம்ம இங்க குறிப்பா யோசிச்சு பார்க்கணும். இந்த காவல்துறைக்கு இன்னைக்கு திருவாரூர் மாவட்ட காவல்துறை, குறிப்பாக Muthupettai காவல்துறைக்கு நம்ம 4-5 நாட்களுக்கு முன்பே மனு கொடுத்துட்டோம். தேசிய கொடி ஊர்வலம் நாங்கள் வைக்கணும், தேசிய கொடி ஊர்வலம் முடிஞ்சு இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கும்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த சூழ்நிலையில இங்கே நீங்க ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு அனுமதி கொடுத்து விட்டு தேசிய கொடி ஊர்வலத்திற்கு காவல்துறை அனுமதி மறுத்திருக்கிறது. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன். அன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆரம்பித்தது சியாம் பிரசாத் முகர்ஜி அவர்கள், பண்டிட் தீனதயாள் உபாத்யாயஜி அவர்கள், அவங்கெல்லாம் அந்த பாரதிய ஜனதா கட்சியை வடிவமைச்சு இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி உலகத்திலேயே ஒரு மிகப்பெரிய கட்சியாக 11 கோடிக்கு மேலும் அதிகமான உறுப்பினர்களை கொண்ட கட்சியா இன்னைக்கு விளங்கிக்கிட்டு இருக்கு. அன்னைக்கு சியாம் பிரசாத் முகர்ஜி அவர்கள் தன்னுடைய உயிரை விட்டது இதே தேசிய கொடிக்காக தான். அன்னைக்கு காஷ்மீர்ல இந்தியாவில் வந்து இங்க இருக்கக்கூடிய இந்தியாவில் ரெட்டை கொடி, ரெட்டை பிரதமர் இப்படிங்கிறது இதையெல்லாம் மாற்றுவதற்காக தேசிய கொடியை ஏந்திக்கிட்டு காஷ்மீருக்குள்ள போய் ஆர்டிகல் 370 எடுக்கணும், தேசிய கொடி உள்ள கொண்டு போன பொழுது கைது செய்யப்பட்டு ஜெயிலேயே அவர் தன்னுடைய உயிரை விட்டார். இது வரலாறு, பாரதிய ஜனதா கட்சியுடைய வரலாறு. அதே போல இன்று தமிழகத்தில கொடிகாத்த குமரன் வாழ்ந்த மண் இந்த தமிழக மண். ஆனா இந்த மண்ணுல தேசிய கொடியை எடுத்துக்கிட்டு வர்றதுக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. அதுவும் எதுக்கு அப்படின்னா பாரதத்தினுடைய ராணுவ வீரர்களுக்கு மரியாதை செய்வதற்காக நம்ம நடத்தக்கூடிய இந்த தேசிய கொடி அணிவகுப்பு ஊர்வலத்தை இங்க இருக்கக்கூடிய திருவாரூர் மாவட்ட காவல்துறை தடை செய்திருக்கிறது. Muthupettai காவல்துறை அப்ப கொடுக்க முடியலன்னா இங்க இருக்கக்கூடிய காவல்துறைக்கு எதுக்கு காக்கி சட்டை? எதுக்கு காக்கி சட்டை? எதுக்கு காக்கி சட்டை? இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய பாகிஸ்தானுக்குள்ள பூந்து நாங்க அடிச்சுட்டு வர்றோம். இன்டர்நேஷனல் தீவிரவாதி வரைக்கும் உள்ள பூந்து அடிச்சிட்டோம். இங்க இருக்கக்கூடிய தீவிரவாதிகளுக்கு பணிந்துகிட்டு இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய காவல்துறை தேசிய கொடி ஊர்வலத்துக்கு அனுமதி மறுக்குது அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய காவல்துறையில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் நல்லா யோசனை பண்ணி பார்க்கணும். நீங்க சாதாரணமா ஒரு பேஸ்புக்ல ஒரு விஷயம் போடுறான், ஒரு சாதாரணமா யாரையோ ஒரு இது போடுறான் அப்படின்னா அதற்காக உடனடியாக அவனுடைய லொகேஷனை எல்லாம் ட்ரேஸ் பண்ணி அதற்கும் இங்க இருக்கக்கூடிய Muthupettai காவல்துறை அதிகாரி உடையவந்தையாக இருந்து அவர்களை எல்லாம் நீங்க கைது பண்றீங்க அப்படின்னா இவர் எங்க இருக்காரு, எந்த பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு அப்படியெல்லாம் சொல்லி கைது பண்றீங்க. இதே முத்துப்பேட்டையில் இருக்கக்கூடிய அந்த காவல்துறை அதிகாரிக்கு தெரியும், இதே SDPI கட்சி மன்னார்குடியில உங்களுடைய சட்டையை கழட்டிட்டு நான் ஓட விடுவேன்னு சொன்ன பொழுது அன்னைக்கு உங்களுக்கு உறுதுணையாக நின்றது 2000 பேருக்கு மேல் ஆட்களை திரட்டி உங்களுக்கு உறுதுணையாக இருந்தது பாரதிய ஜனதா கட்சி. அது இங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரி மறந்துடக்கூடாது. அன்னைக்கு உங்களுக்கு மன்னார்குடியில உறுதுணையாக இருந்தது பாரதிய ஜனதா கட்சி. ஆனா இன்னைக்கு நாங்க வந்து ஊர்வலம் நடத்துறதுக்கு நீங்க அனுமதி மறுக்கிறீங்க அப்படின்னா நாங்க வந்து ஒண்ணு பண்றோம். ஒரு புடவை, மஞ்சள், ஜாக்கெட்டு, வளைவு எல்லாம் வச்சு உங்களுக்கு அனுப்புறோம். உங்களுக்கு யாரெல்லாம் உத்தரவு போட்டாங்களோ அவங்களுக்கு நீங்க திருப்பி அனுப்புங்க. அது மாதிரி திருவாரூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி தேசிய கொடி ஊர்வலம் நடத்துறதுக்காக நாங்க வந்து அனுமதி மறுத்தோம், அதனால எங்களுக்கு இதெல்லாம் கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு யாரு மேலதிகாரி போட்டாங்களா, ஐஜியா இருக்கலாம், டிஜிபி இருக்கலாம், ஏடிஜிபி இருக்கலாம், ஐஜி யாரா வேணாலும் இருக்கட்டும், அவங்களுக்கு அனுப்புங்க. நம்மளால பாதுகாப்பு கொடுக்க முடியலன்னா நம்மளை புடவையை கட்டிக்க சொல்றாரு திருவாரூர் மாவட்ட BJP அப்படின்னு நீங்க சொல்லுங்க. அது இதுக்கு தமிழக முதல்வர் தேசிய கொடியை பிடிச்சுக்கிட்டு ஊர்வலம் போறாரு. ஆனா அதே அரசு இன்றைக்கு தேசிய கொடிக்கு எதிராக இன்னைக்கு வந்து இந்த இடத்துல இந்த பேரணி நடத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. Muthupettai அன்னைக்கு ஆர்டிகல் 370 எடுக்கிறதுக்காக தான் நம்மளுடைய சியாம் பிரசாத் முகர்ஜி அவர்கள் உயிரை விட்டார். நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆர்டிகல் 370 இன்னைக்கு நீக்கிட்டாரு. இன்னைக்கு என்ன முத்துப்பேட்டையில் ஆர்டிகல் 370 எதுவும் அமல்படுத்திருக்கிறாங்களா? தேசிய கொடி பிடிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்களா? என்ன காரணத்துக்காக நீங்க தடை பண்ணீங்க? அதனால இதை நன்றாக உணரணும். இதே இடத்துல மீண்டும் தேசிய கொடி ஊர்வலம், இன்னும் சில நாட்களில் தேசிய கொடி ஏந்தி ஊர்வலம் இதே முத்துப்பேட்டையில நடைபெறும். நம்ம ராணுவ வீரர்களுக்கு மரியாதை செய்யப்படும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்ததாக மாநிலத்தினுடைய செயற்குழு உறுப்பினர் திரு ராகவன் அவர்கள் கண்டன உரையாற்றுவார்.
பெகல்காம் தாக்குதலை கண்டித்தும் வகுப்பு வாரிய சட்டத்தை விலக்கி நடைபெறுகின்ற அந்த கூட்டத்திற்கு உரையாற்ற வருகின்றிருக்கின்ற மாவட்ட தலைவர் வாசித்த அனைத்து தலைவரையும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற என் காவி உறவுகளுக்கெல்லாம் பணிவான வணக்கத்தை தெரிவித்துள்ள கடமைப்பட்டுள்ளேன். நம்ம வகுப்பு வாரிய சட்டத்தை பற்றியும் பயங்கரவாத தாக்குதலை பற்றியும் நம்முடைய தலைவர்கள் எல்லாம் பேச உள்ளதால் நான் ஒரு சின்ன ஒரு நம்ம மாவட்டத்தில் நடந்த ஒரு விஷயத்தை ஒண்டி உங்கள்கிட்ட சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். இன்னைக்கு வந்து முகநூல்ல நம்ம ஆளு யாராச்சும் கடலைன்னு எழுதுறது சுடலைன்னு எழுதுனா உடனே இந்த காவல்துறை கைது பண்ணி கேஸ் போடுறாங்க. அதே மாதிரி நம்முடைய மாவட்டத்தில் ஒரு முதல்வரை அவதூறா போட்டான்னு சொல்லி ஒரு கேஸ் போடுறாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழக அரசு இன்னைக்கு அரசாங்க ஊழியர் ஒருவர் நம்முடைய வரி பணத்துல சம்பளம் வாங்குற வலங்கைமானை சேர்ந்த அரசு பள்ளியில உதவி தலைமை ஆசிரியர் இருக்கிற ஒரு பெண்ணு தொடர்ந்து நம்முடைய பாரதத்தை ராணுவத்தை பத்தி இழிவா பதிவு போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு நம்முடைய மாநில பொதுச் செயலாளர் தலைமையில நாங்க போய் ஒரு புகார் மனு கொடுத்தோம். இதுவரையும் எந்த ஒரு நடவடிக்கையும் இந்த அரசாங்கம் எடுக்கல. விரைவாக நம்முடைய மாநில தலைமை ஆலோசித்து விரைவாக அதுக்கு நீங்க நடவடிக்கை எடுக்கல. ஏன்னா இன்னைக்கு வந்து திருவாரூர் மாவட்டத்தில் இந்த அனைத்து காவல்துறை அதிகாரிகள் இருக்கீங்க. இதை வாயிலாக சொல்றோம், நீங்க நடவடிக்கை இன்னும் ஒரு வாரத்தில் எடுக்கலன்னா எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைமையை கேட்டு அடுத்த போராட்டம் நடக்கும் என்று நேரத்தில் கூறிக்கொண்டு, இன்னைக்கு நேற்று இதே மண்ணில் ஒரு அமைப்பு வந்து சொன்னாங்க, சங்பாரி அமைப்பு, சங்பாரி அமைப்புன்னாங்க. இது வந்து சங்பாரி அமைப்புனா நாங்க பாகிஸ்தான்ல இருந்து நம்மளுடைய தொப்புள் கொடி உறவுகளை கொன்ற தீவிரவாதிகளை 15 நாள்ல அவங்களை தாக்குதல் நடத்தி அவங்களுடைய சங்கை அறுத்த கூட்டம் தான் இந்த காவி கூட்டம் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் சொல்லிக்கூட கடமைப்பட்டுள்ளோம். சங்பார் என்பது சொல்லிக்கொள்ள நாங்கள் பெருமையாக சொல்கிறோம் என்பதை கூறிக்கொண்டு பாகிஸ்தானை வன்மையாக கண்டித்தோம். வகுப்புவாத சட்டத்தை இந்த சட்டத்தை விலக்கி இப்போ நம்மளுடைய தலைவர்களாக பேச உள்ளதால் எனக்கு வாய்ப்பளித்ததுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து திருவாரூர் மாவட்டத்தினுடைய பார்வையாளர் பேட்டை சிவா அவர்கள் கண்டன உரை.
நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கண்டன ஆர்ப்பாட்ட நிகழ்வில் கலந்து கொண்ட ஒரு சத்திய பிரபு என்ற ஒரு கலந்து கொண்ட ஒரு சத்திய பிரபு என்ற ஒரு புறம்போக்கு நமது முத்துப்பேட்டையினுடைய விநாயகர் ஊர்வலத்தை பற்றி பேசியிருக்கிறார். முட்டா பையில முத்துப்பேட்டையினுடைய அடையாளமே இந்த விநாயகர் ஊர்வலம் தான். உலகத்துல எங்கேயுமே நம்முடைய ஊர்வலத்தை யாராலையும் நடத்த முடியாது. உலகத்துல எங்கேயுமே நம்முடைய ஊர்வலத்தை யாராலையும் நடத்த முடியாது.